தேர்தலுக்கு பின் சபைகள் அமைப்பதில் ஏனைய tamil கட்சிகளுடன் சேர்ந்து செயல்படுவோம் என்று தேர்தலுக்கு முன்னரே தமிழரசு கட்சி சொல்லிவிட்டது. உத்தியோகபூர்வமாக இன்னொரு tamil கட்சியான EPDP-யிடம் சபைகள் அமைப்பதற்கு ஆதரவு தாருங்கள் என்று இப்போது வெளிப்படையாக பகிரங்கமாக நேரில் சந்தித்து திரும்பி இருக்கின்றார். ஒரு வெற்றி வீரர் என்கின்ற வகையில் தான் அந்த பத்திரிகை உருட்டி இருக்கின்றது. அவ்வாறு இருக்கின்ற போது அண்மையிலே இந்த கட்சியினுடைய மிக முக்கியமான ஒரு தீர்மானம் எடுக்கப்பட்டிருக்கின்றது. 10/5/2025 இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு கூட்டத்தில் ஒரு முடிவெடுக்கப்படுகின்றது. தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் வடக்கு கிழக்கில் உள்ள சபைகளில் ஆட்சி அமைப்பது குறித்து கலந்தாலோசிக்கும் பொருட்டு இந்த அரசியல் குழு கூட்டம் இடம்பெறுகின்றது. அந்த கூட்டத்திலே மிக முக்கியமான ஒரு விடயம் எடுக்கப்படுகின்றது. வவுனியாவிலே தான் அந்த கூட்டம் நேரடியாக இடம்பெறுகின்றது. பெரும்பான்மையை பெற முடியாது போன சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு tamil தேசிய கட்சிகளின் ஆதரவை கோருவது என்கின்ற முடிவெடுக்கப்படுகின்றது. tamil தேசிய கட்சிகளின் ஆதரவை கோருவது என்று இலங்கை தமிழரசு கட்சியின் அரசியல் குழு வவுனியாவிலே கூடி முடிவெடுக்கின்றது. அப்படியாயின் நேற்றைய தினம் இடம்பெற்ற சந்திப்பானது ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி EPDP-யையும் இப்போது இலங்கை தமிழரசு கட்சி tamil தேசிய கட்சியாக அங்கீகரித்து விட்டார்களா என்பது மட்டும்தான் இங்கு இருக்கக்கூடிய கேள்வி, வேறு ஒன்றுமல்ல. அங்கீகரித்து விட்டார்களா? இதற்கு cvk சிவஞானத்தின் பதில் என்ன அல்லது sumanthiran இன் பதில் என்ன என்பது தொடர்பில் தான் இப்போது இருக்கக்கூடிய வினா.